ஷேர் மார்க்கெட்டில் முதலீடு செய்தால் நல்ல வருமானம் என்று கூறி கிருஷ்ணகிரியில் நண்பர்களிடம் 1 கோடி ரூபாய் வாங்கியவர் பணத்தை திருப்பி கொடுக்காததால் தாயுடன் கடத்தப்பட்டுள்ளார். பணம் கொடுத்து ஏமாந்தவர்கள் கடத்தல்காரர்களாக மாறி கைதானதன் பின்னணி என்ன?
ஷேர் மார்க்கெட்டில் முதலீடு செய்து பணம் பார்க்க ஆசைப்பட்டவர் முதலீட்டிற்காக நண்பர்களிடம் 1 கோடி ரூபாய் வாங்கியுள்ளார். போட்ட பணம் நஷ்டமடைய தாயுடன் சேர்த்து கடத்தப்பட்டுள்ளார். ஷேர் மார்க்கெட் முதலீடு விவகாரம் கடத்தல் சம்பவமாக உருவெடுத்தது எப்படி? கிருஷ்ணகிரி சுங்கச்சாவடி அருகே உள்ள ஆசாத் நகரைச் சேர்ந்த சசிகுமார் ஷேர் மார்க்கெட் ஏஜென்சி நடத்தி வந்தார். ஷேர் மார்க்கெட்டில் பணம் முதலீடு செய்தால் 5 முதல் 10% வரை வட்டி கிடைக்கும் என ஆசை வார்த்தை கூறி தனது நண்பர்களான திருமால், ராஜேந்திரன், முனுசாமி ஆகிய மூவரிடம் பணம் கேட்டுள்ளார். பண ஆசையில் மூவரும் சேர்ந்து 1,05,00,000 ரூபாயை கடந்த 2021 சசிகுமாரிடம் கொடுத்துள்ளனர். அந்த பணத்தை வைத்து ஷேர் மார்க்கெட்டில் பிட்காயின் வாங்கி சசிகுமார் முதலீடு செய்துள்ளார். அதில் பெருத்து அடி வாங்கியவருக்கு நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. நண்பர்களிடம் வாங்கிய 1,05,00,000 ரூபாய் மொத்தமாக புஸ்போனமானது. சில மாதங்களுக்கு பின் தருவதாக சொன்ன வட்டியை வழங்காததால் திருமால், ராஜேந்திரன், முனுசாமி மூவரும் கொடுத்த பணத்தை திரும்ப கேட்டுள்ளனர். சசிகுமாரும் அந்த பணத்தை கொடுப்பதாக உத்தரவாதம் கொடுத்துள்ளார். ஆனால் முழுமையான தொகையை உடனடியாக கொடுக்காமல் சிறிது சிறிதாக கொடுத்ததாக தெரிகிறது. ஒரு கட்டத்தில் பணமே கொடுக்க முடியாத நிலைக்கு வந்துள்ளார். விடாப்பிடியாக அந்த 3 பேரும் சசிகுமாரிடம் தொடர்ந்து பணம் கேட்டு தொந்தரவு செய்து வந்துள்ளனர். 4 ஆண்டுகளாக பணத்தை வாங்க முடியாத மூவரும் கூட்டு சேர்ந்து ஒரு சதி திட்டத்தை தீட்டினர். ஓசூரில் ஒரு ஆன்லைன் வியாபாரம் மூலம் அதிக அளவு பணம் கிடைப்பதாகவும் அந்த பணத்தை வாங்கி தங்களுக்கு தந்துவிட்டால் விட்டுவிடுகிறோம் என கூறி சசிகுமாரை ஓசூருக்கு அழைத்துள்ளனர். அதனை நம்பிய சசிகுமார் தனது தாயார் தேவியுடன் ஓசூர் ராம்நகர் பகுதியில் உள்ள கோட்டை மாரியம்மன் கோயில் அருகே சென்றுள்ளார். அப்போது அங்கு காத்திருந்த மூவரும் சசிகுமாரையும் அவரது தாயாரையும் கடத்தி பெங்களூருக்கு கொண்டு சென்றனர். இதற்கிடையே போன் அழைப்பை எடுக்காததால் சந்தேகமடைந்த ஸ்ரீதேவியின் கணவர் சேகர் ஓசூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் ஓசூர் நகர போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டனர். தாய் மகன் இருவரது செல்போன் டவர் லொகேஷனை கண்டறிந்து பெங்களூரு சில்க் போர்டு பகுதியிலிருந்து இருவரையும் மீட்டனர். அப்பொழுது அவர்களை கடத்திச் சென்ற திருமால் மற்றும் ராஜேந்திரன் ஆகிய இருவரையும் போலீசார் கைது செய்தனர்.
மேலும் தலைமறைவாக உள்ள முனுசாமியை போலீசார் தேடி வருகின்றனர். கொடுத்த பணத்தை திருப்பித் தராமல் அலைக்கழித்து வந்ததாலேயே இருவரையும் கடத்தியதாக பிடிபட்டவர்கள் வாக்குமூலம் கொடுத்துள்ளனர். பணத்தை பறிகொடுத்த சம்பவம் தொடர்பாக காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தால் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கும் என்றும், மாறாக கடத்தலில் ஈடுபட்டதால் கைது நடவடிக்கை என போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாங்கிய பணத்தை திரும்ப தராததால் தாய் மகன் இருவரும் கடத்தப்பட்ட சம்பவம் ஓசூரில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.